ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இது உனக்கே உனக்கான பதிவு. முழுமையாக கேள் தங்கமே. நீ கடுமையாகவும் எந்த ஆசாபாசங்களுக்கும் இடம் கொடுக்காமல் எந்நேரமும் என் குடும்பத்தினரின் சுகத்திற்காகவே உழைக்கும் நான் ஏன் இவ்வளவு கஷ்டத்தை மட்டும் அடைகிறேன் என்று சலித்துக் கொள்கின்றாயா? என் தங்கமே, விதி விலக்க முடியாது. லாபத்தையும் நஷ்டத்தையும் மாறி மாறி கொடுக்கும். கர்ம வினைகளுக்கேற்றவாறு இன்னல்கள் விளைவிக்கும். உனக்கு வரக்கூடாத வியாதிகளும் வந்து உன்னை துன்புறுத்தும். கர்ம வினை அழிவதற்கு முன்பு நீ முடிந்தவரை பிறருக்கு எந்த பிரதிபலனும் இன்றி நன்மைகள் செய்தால் விரைவில் உன் கர்ம பந்தத்திலிருந்து விடுபட்டு சந்தோஷமான வாழ்க்கை பெறுவதற்கு நான் உதவ முடியும். அப்படி செய்யவில்லை என்றால் எந்த உபாயமும் எடுபடாது. தர்மமே தலை காக்கும். மனதில் உள்ள விரோதங்களையும் வீண் வாதங்களையும் அழித்துவிடு. தீங்குக்கு தீங்கு என்பதை தவிர தீங்குக்கு பதிலாக நன்மையை செய். பிறருடைய சொற்கள் உனக்கு தீங்கிழைக்காது. அதே சமயம் உனக்கு தீங்கு இழைத்தவர்களுக்கு உதவி தேவைப்படும் பொழுது நீ அவர்களுக்கு உதவி செய். அதனால் நீ மகுடமாய் உயர்வாயே தவிர ஒரு நாளும் தாழ்ந்து போக மாட்டாய். பிறர் துன்பப்படுவதைக் கண்டு தான் இன்புறும் பகை போன்ற பாவம் வேறு எதுவுமே இல்லை. அதுபோல ஒரு நாளும் நீ நடந்து கொள்ளாதே. நீ இதை மட்டும் செய்தால் போதும். உன்னுடைய அத்தனை பாவங்களில் இருந்தும் நீ நிச்சயமாக விடுபடுவாய். உன்னுடைய துயரங்கள் யாவும் நிச்சயமாக முடிவுறும். அதே சமயம் பக்தி செய்த உடனேயே வேண்டியது கிடைக்க வேண்டும் என்று எண்ணாதே. பக்தி என்பது இறையருளையும் புண்ணியத்தையும் பெறுவதற்கான ஒரு நுழைவு சீட்டும். இறைவனின் அன்பை பெற இது ஒரு அங்கீகாரம். இதை செய்துவிட்டு சற்று நாள் காத்திருக்க வேண்டும். எல்லோர் வாழ்விலும் சோதனைகள் வரத்தான் செய்யும். அதன் பிறகே நீ செய்யும் ஒவ்வொரு காரியத்தையும் பொறுத்து அவரவர் தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். விதைகள் என்றுமே தன்னுடைய வளர்ச்சிக்கு காரணங்கள் தேடுவதில்லை. நாம் விதைக்கப்பட்டோம், எல்லா தடைகளையும் கடந்து ஒரு நாள் மரமாக உருவெடுப்போம் என்று நினைப்பதுதான் அது வளர்ந்து நிற்க காரணம். அதுபோல தன்னை போன்று இன்னொரு மரம் வளரவும் வழி செய்யும். அதுபோலத்தான் நீயும். உனக்கு சோதனைகள் பல தரப்பட்டன. அவை யாவையுமே தாண்டி நிச்சயம் நீ மரமாக வளரப் போகின்றாய். உன்னை நான் வளர்த்து காட்டுவேன். கவலை கொள்ளாமல் நிம்மதியாக இரு. மனிதர்களை எப்பொழுதும் நம்பாதே. வாழ்க்கையில் உன்னை நீயே ஏமாற்றிக் கொள்கின்ற முதல் விஷயம், நீ பாசம் வைத்த அனைவரும் உன் மீது பாசம் வைத்திருக்கிறார்கள் என்று கற்பனை செய்வதுதான்.
ஏனென்றால் அது எனக்கே நடக்காத ஒன்று. தாராளமாக பிறர் மீது அன்பு வை, அதை திரும்ப ஒரு நாளும் எதிர்பார்க்காதே. வாழ்வில் உதவி என்று பெரிதாக எதுவுமே நீ செய்ய வேண்டியதில்லை. ஆறுதலாக பிறரிடம் பேசு. உன் பேச்சை கொண்டுதான் உன்னுடைய அன்பு மதிக்கப்படும். உன் மனத்தில் தோன்றுகின்ற அன்பை போலத்தான் நடத்தை இருக்கும். உன் நடத்தை தான் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கும். என் பிள்ளையான நீ இதனால் வரை பல கஷ்டங்களை சந்தித்து விட்டாய். இப்பொழுது உன் அப்பா உன்னுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைத்து உன்னை சந்திக்க வரப்போகின்றேன். என்னை வரவேற்க தயாராக இரு தங்கமே. கண்களை திறந்து பார். நான் உன்னை தேடி வந்திருப்பதை நிச்சயமாக நீ உணர்வாய். திசை தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டிருந்த உன்னை இன்று எனது நேரடி பார்வையில் வைத்திருக்கின்றேன். தன்னம்பிக்கையோடு இரு. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவிருக்கும் அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.